மீன லக்னத்துல ஜனனித்திருக்கிறீங்க. மீனத்தில் பிறந்தவருக்கு எந்த தசை யோகம் செய்யும்? பொதுவான அமைவுகள் ஐந்தாம் ஆதிபத்தியம் சந்திரன், அதுபோல் ஒன்பதாம் ஆதிபத்தியம் செவ்வாய். சந்திர செவ்வாய் யோகாதிபதிகள். சந்திர செவ்வாய் தசை யோகம் என்பது பொது அமைவு. ஆனால் ஜாதகத்திலே சந்திரனும் செவ்வாயும் வலு இருந்திருந்தா யோகம் செய்ய மாட்டார். சந்திரனும் செவ்வாயும் வலு இருந்தாங்கன்னா ஜாதகருக்கு பிரச்சனை உண்டு, அதிர்ஷ்ட திசையில யோகம் கிடைக்காது. ஆனால் சந்திர செவ்வாய்கள் ஸ்தான பலத்தை பெற்றிருப்பாராயின் இந்த மகாதசை யோக தசை, இந்த மகாதசை யோக தசை. அதுபோல சந்திர செவ்வாய் மற்ற கிரகங்கள்லாம் யோகம் செய்யணும். எந்த தசை நடப்பில் வந்தாலும் சரி, சந்திரனோ செவ்வாயோ வலுப்பெற்று வலுத்த சந்திர செவ்வாயோடு வலுத்த சந்திர செவ்வாயோடு தொடர்பு கொண்ட மகாதசை எல்லாமே யோக தசை. பொதுவா மீன லக்னத்திற்கு சுக்கிர தசை அவயோக தசை, மூன்று எட்டுக்கு அதிபதி அவயோக தசை. மூன்று எட்டுக்கு அதிபதி அவயோகனாலும் ஒரு கிரகம் செவ்வாய் வலுத்து இருக்கிறார், அதீத வலுவோடு செவ்வாய் இருக்கிறார், வலுத்த செவ்வாயோடு சுக்கிரன் இருக்கிறார்னா அந்த மகாதசை யோக தசை எப்படி செய்யும்? காரக ஆதிபத்தியத்தின் வாயிலாக, காரக கிரக காரகத்தின் வாயிலாகவும் ஆதிபத்திய காரகத்தின் வாயிலாகவும் செய்யும். அப்ப எப்படி இருக்கும்? வெளிநாடு தூர தேசங்கள் வெளி தேச வாழ்க்கையில வெற்றியை ஜாதகருக்கு கொடுக்குன்றத உறுதிப்படுத்துறோம். அப்போ இந்த விதியில இந்த விதியில் எந்த கிரகம் இருக்கோ, சந்திர செவ்வாய் வலுத்து எந்த கிரகம் தொடர்பில் இருந்தாலும் மீன லக்னக்காரருக்கு அந்த மகாதசை யோகம் செய்யும். அந்த மகாதசையில் ஜாதகர் யோகத்தை அனுபவிக்கலாம். சோ அந்த பதிவுல எந்த மகாதசை யோகம் செய்யும்ன்றத பார்த்தாச்சு. இந்த விதிக்குள் உங்கள் கிரகம் இருந்தால் கண்டிப்பா அந்த மகாதசையில யோகம் உண்டு. பொதுவான விதிகள்ல இந்த திரிகோணாதிபதிகள் தசை யோகம் செய்யும்ன்றது பொது.